சார், term insurance பொறுத்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து டெவலப்ட் கண்ட்ரில வந்து காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஹேபிட்ஸ் தான் இருக்கு. அதாவது you're not a smoker, you're not a drinker and very safe habits. உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ்ல எந்த விதமான பாயிண்ட்ஸும் கிடையாது, நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் எதுவும் கிடையாது. அண்ட் நீங்க ஒரு 25 இயர்ஸ்க்கு தான் எடுக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ term insurance பொறுத்த அளவுக்கு என்ஆர்ஐயா இருக்கிறவங்க அந்த டைமுக்கு அவங்க அங்க கவர் பண்றது ரொம்ப ரொம்ப கம்மி. பிரச்சனை வரும், நீங்க என்ன அடுத்த பிரச்சனை என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு 45 இயர்ஸ்ல நான் இந்தியாவுக்கு வந்துடுறேன், 50 இயர்ஸ்ல வந்துடுறேன். ஆனா 50 இயர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் வேலைக்கு போக போறேன், என்னை நம்பி யாருமே இல்லைன்னா ஒரு 50 லட்சம் ரூபாய்க்கு ஒன் சிங்கிள் பர்சனா இருந்தாலும் ஒரு 50 லேக்ஸ்க்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோன்னா கவர் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்யாணம் ஆயிடுச்சு, மேரேஜ் ஆயிடுச்சுனாலே ஜென்ரலா நான் வந்து என்ன சொல்றேன்னா 1 crore இருக்கிறது பெட்டர். எனக்கு வருஷம் வருஷம் கட்ட முடியாது, நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன், எனக்கு நெக்ஸ்ட் 5 இயர்ஸ் எனக்கு இன்ஃப்ளோஸ் எப்படி இருக்குமே தெரியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு அவங்க மட்டும், அதாவது அந்த ஒரு ஸ்மால் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் மட்டும்தான் சிங்கிள் பேக்கு போகணும். வருமானம் வருமா 30 இயர்ஸ் கழிச்சு எனக்கு வருமானம் வருமானு எனக்கு தெரியாது. இப்ப நான் வந்து ஐபிஎல் சீசன் நடந்துட்டு இருக்கு. இப்ப ரைட் now நான் வந்து ஒரு ஐபிஎல் மேட்ச்ல விளையாண்டுட்டு இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா சுரேஷ் ரெய்னா அப்படிங்கிறவரு விளையாடுறது கிடையாது நமக்கு தெரிஞ்சு. ராயுடு அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் விளையாடுறது கிடையாது. சோ இந்த மாதிரிலாம் இருந்ததுனாக்கா நீங்க 31 இயர்ஸ்க்கு அவர் விளையாடுவாரான்னா விளையாட மாட்டார். அப்போ I am under driving under the influence of alcohol பண்ணக்கூடாது, நான் பண்ணிட்டு எனக்கு அந்த ஈவெண்ட் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த டைம்ல நீங்க எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியா இருந்தாலும் சரி, நீங்க ஃபாரின்ல எடுத்தாலும் சரி, இந்தியால எடுத்தாலும் சரி, the probability of coverage is almost nil. Annual pay போறதா இருந்தா 14,000 போட்டு மல்டிப்ளைட் பை 31 பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 4,94,000 வருது வச்சுங்க. 5 lakhs வருதுன்னா திடீர்னு எனக்கு ஏதாவது ஆச்சு, ஏதோ ஒன்று ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நான் கட்டணுங்கிற அவசியமும் கிடையாது. அதனுடைய ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் பாத்தீங்கன்னா வெறும் 27 லட்சம் தான். இப்போ நான் வந்து ஒரு பட்டாசு விற்கலாம், நான் வந்து சீசனலான ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 5 வருஷம் கழிச்சு.
வணக்கம் senthil சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
term இன்சூரன்ஸை பொறுத்தவரையில் என்ஆர்ஐக்கு term insurance அவசியமா? என்ஆர்ஐ வந்து இந்தியாவில் இருக்கும்போதே அவங்க வந்து term இன்சூரன்ஸ் வாங்கிக்கிறது பெஸ்ட்டா, இல்லை இந்தியாவுக்கு எப்பெல்லாம் வர்றாங்களோ அப்போ வாங்கிக்கிறது பெஸ்ட்டா, இல்லை அவங்க இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ்லேயே வந்து term இன்சூரன்ஸ் எடுக்கிறது அவங்களுக்கு பெஸ்ட்டா, எது பெஸ்ட்?
சார், term insurance பொறுத்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து டெவலப்ட் கண்ட்ரில வந்து காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நான் term இன்சூரன்ஸ் வந்து ஒரு ஆஸ்திரேலியாலேயோ கனடாலேயோ யூகேலையோ நியூசிலாண்ட்லேயோ யூரோப்னா நான் சொல்றது வந்து நெதர்லாண்ட்ஸ் இல்லைன்னா வந்து டென்மார்க், ஜெர்மனி அந்த மாதிரி ஒரு நல்ல வெல் டெவலப்ட் கண்ட்ரியில் எடுக்கிறேன்னா தி டேர்ம் இன்சூரன்ஸினுடைய காஸ்ட் ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனால் கவரேஜ் உங்களுக்கு ஜாஸ்தியா கிடைக்கும். கவரேஜ்னா ஒரு $1 மில்லியன் கூட போகலாம். $1 மில்லியன் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அமெரிக்கன் டாலர் பாத்தீங்கன்னா $1 மில்லியன் கிட்டத்தட்ட 8.5 கோடி சொல்லலாம். இதே $1 மில்லியன் இன் ஆஸ்திரேலியா அப்படின்னீங்கன்னா இந்தியாவை பொறுத்தளவுக்கு 5.3 கோடி தான் சொல்ல முடியும் 1 மில்லியன் ஆஸ்திரேலியன் டாலர். ஸோ டெஃபினட்டா $1 மில்லியன் நீங்க வந்து ஒரு 25 இயர்ஸ் 28 இயர்ஸ்ல எடுக்கிறீங்க உங்களுக்கு நல்ல குட் ஹேபிட்ஸ் தான் இருக்கு. அதாவது you're not a smoker, you're not a drinker and very safe habits. உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ்ல எந்த விதமான பாயிண்ட்ஸும் கிடையாது, நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் எதுவும் கிடையாது. அண்ட் நீங்க ஒரு 25 இயர்ஸ்க்கு தான் எடுக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ term இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு என்ஆர்ஐயா இருக்கிறவங்க அந்த டைமுக்கு அவங்க அங்க கவர் பண்றது ரொம்ப ரொம்ப கம்மி.
இப்போ ஜென்ரலாக வந்து டெவலப்டு கண்ட்ரீஸில் NRIs இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த கண்ட்ரீஸ்லேயே வந்து term இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது.
Because என்ன சீப் அண்ட் பெஸ்ட். இது என்ன பிரச்சனை வரும், நீங்க என்ன அடுத்த பிரச்சனை என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு 45 இயர்ஸ்ல நான் இந்தியாவுக்கு வந்துடுறேன், 50 இயர்ஸ்ல வந்துடுறேன். ஆனா 50 இயர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்தியாவிலேயே எனக்கு கவரேஜ் வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, இந்தியாவை பொறுத்த அளவுக்கு ஒரு பேசிக் தம்பு ரூல் இருக்கு. என்ன தம்பு ரூல் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, நான் இந்தியாவில் நான் இப்பதான் வேலைக்கு போக போறேன், என்னை நம்பி யாருமே இல்லைன்னா ஒரு 50 லட்சம் ரூபாய்க்கு ஒன் சிங்கிள் பர்சனா இருந்தாலும் ஒரு 50 லேக்ஸ்க்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோன்னா கவர் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்யாணம் ஆயிடுச்சு, மேரேஜ் ஆயிடுச்சுனாலே ஜென்ரலா நான் வந்து என்ன சொல்றேன்னா 1 க்ரோருக்கு இருக்கிறது பெட்டர். ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னீங்கன்னா அப் டு 2 க்ரோர்ஸ் வரைக்கும் போறது பெட்டர். ஸோ இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கும் போதே ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு 10 இயர்ஸ் இந்தியாவில் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நான் என்ஆர்ஐ ஆறேன்னா தயவு செஞ்சு எப்பப்பெல்லாம் அந்த ஈவெண்ட் நடக்குதோ அப்பெல்லாம் term இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க.
சார், இப்போ ஒரு என்ஆர்ஐ வந்து இப்போ நியூசிலாந்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை யூகேல யூஎஸ்ல இருக்காங்கன்னா இப்போ அவங்க வந்து அங்கே term இன்சூரன்ஸ் எடுத்துடுறாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ இங்கேயும் ஒரு term இன்சூரன்ஸ் இந்தியாலையும் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இங்கேயும் ஒரு term இன்சூரன்ஸ் ஏதாவது ஒரு நிறுவனத்தில் எடுத்துக்கலாம் தானே?
கண்டிப்பாக ரெண்டு இடத்துலயுமே எடுத்துக்கலாம். ஆனா ரெண்டு இடத்துலயும் வந்து அந்த கீழே இருக்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சொல்லுவோம். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல குளோபல் கவரேஜ் இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். ஜென்ரலா வந்து term இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு குளோபல் கவர் கிடைக்கும். ஆனா ஒன்லி திங் is நீங்க வந்து ஆல்கஹால் ரிலேட்டட் டெத் இருந்ததுன்னா the probability of you getting reimbursement is very less. அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு term இன்சூரன்ஸ் வந்து ஒரு 5 க்ரோஸ்க்கு எடுத்துட்டேன். நியூ இயர்க்கு முன்னாடி ஒரு பார்ட்டியில வந்து நான் என்ன பண்றேன்னா, நான் அதை எடுத்து ஃபேஸ்புக்ல பெரிய லெவல்ல நான் வந்து போஸ்ட் பண்றேன். பண்ணிட்டு நான் என்ன பண்றேன்னா ஒரு ஹைவேல நான் வந்து வண்டி எடுத்து ஓட்டிட்டு இருக்கேன். அப்போ I am under driving under the influence of alcohol பண்ணக்கூடாது, நான் பண்ணிட்டு எனக்கு அந்த ஈவெண்ட் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த டைம்ல நீங்க எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியா இருந்தாலும் சரி, நீங்க ஃபாரின்ல எடுத்தாலும் சரி, இந்தியால எடுத்தாலும் சரி, the probability of coverage is almost nil. So அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, இன்சூரன்ஸ் கவரேஜ் நீங்க இந்தியாலையும் கவர் பண்ணலாம், அங்கேயும் கவர் பண்ணலாம். அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்டா கேட்கக்கூடிய கேள்வி, ஜென்ரலா கேட்க கேள்வி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இன்சூரன்ஸ் பிரீமியத்தை ஒரு சிங்கிள் ஷாட்ல பே பண்ணிட்டு போயிடணுமா, இல்ல லிமிட்டெட் பேன்னு சொல்லுவோம். லிமிட்டெட் பேனா ஒரு 5 இயர்ஸ், அதாவது இந்த இப்போ 2025னா 25, 26, 27, 28, 29 5 வருஷத்துல கட்டிட்டு வேலையை முடிச்சுட்டு போயிடணுமா, இல்ல நான் ஒரு 30, 35 இயர்ஸ்க்கு எனக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் வேணும்னா 35 இயர்ஸும் நான் வந்து ஆனுவல் பே பண்ணணுமா, இல்ல மாசம் மாசம் கட்டணுமா அப்படின்னு. நான் ஜென்ரலா பொறுத்த அளவுக்கு இந்தியாவை பொறுத்த அளவுக்கு நான் வந்து என்ன சொல்றேன்னா, நீங்க மந்த்லி கட்டாதீங்க. ஏன் மந்த்லி கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு இன்சூரன்ஸ் பேமெண்ட்டுக்கும் நீங்க ஒரு டிரான்சாக்ஷன் சார்ஜ் கட்டுவீங்க.
இதே நீங்க ஒரு ஆனுவல் பேயா பண்ணீங்கன்னாக்கா ஆனுவல் பேக்கு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 4.5% to 5% minimum வந்து அந்த டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ 1000 ரூபாய் உங்களோட ப்ரீமியம்னு வச்சுக்கோங்க. 1000 ரூபாய் இன்டூ 12 அப்படின்னு பாத்தீங்கன்னா 12,000 ரூபாய் கட்டியிருப்பீங்க ஒரு வருஷத்துக்கு. ஆனா இதே நீங்க ஆனுவல் பிரீமியத்துக்கு போனீங்கன்னா 12,000 இன்டூ 95% கட்டினா போதும். அப்ப 95% எவ்வளவு? கிட்டத்தட்ட 600 ருபீஸ் உங்களுக்கு சேவ் ஆகும். சரி சார், எனக்கு வந்து அந்தந்த மாசம் கவர் பண்ணிட்டா பெட்டரா இருக்குமே, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஜென்ரலா என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் you do an annual pay பண்ணிட்டு அடுத்த மாசமே நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு லிக்விட் ஃபண்ட்லயோ இல்லைன்னா ஒரு ரெக்கரிங் டெபாசிட்லயோ, இப்போ நீங்க வந்து ஒரு what ever B recurring டெபாசிட்டோ நீங்க அதுல போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்தந்த மந்த்துக்குள்ள இன்சூரன்ஸ் காஸ்ட்லாம் நீங்க கவர் பண்ணிடுவீங்க. கரெக்டா 12 மந்த்ஸ் முடிச்ச உடனே எப்பெல்லாம் நீங்க ஆனுவல் பிரீமியம் கட்டுறீங்களோ உங்களுக்கு 30 டே கிரேஸ் பீரியட் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த 12,000 ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி அன்னைக்கு நம்ம ரெக்கார்ட் பண்றோம் அப்படின்னீங்கன்னா, எனக்கு ஏப்ரல் 30, 2026 வரைக்கும் அந்த மந்த் முடியிற வரைக்கும் எனக்கு கிரேஸ் பீரியட் கொடுப்பாங்க. ஸோ அப்போ அந்த கிரேஸ் பீரியட் கொடுக்குறாங்கன்னா நான் அந்த டைம்ல கட்டிட்டு போகலாம். ஸோ அதனால ஜென்ரலா வந்து ஆனுவல் பே பண்றது பெட்டர். ஒரு உதாரணத்தோட சொல்றேன். இப்போ வந்து நான் சிங்கிள் பே பத்தி முதல்ல சொல்லிடலாம். சிங்கிள் பே யாரெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எனக்கு வந்து ஏகப்பட்ட பணம் வந்திருக்கு. பணம் எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எனக்கு வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு வீடு வித்திருக்கேன், இல்லைன்னா எங்க அப்பா அம்மா வந்து எனக்கு ஒரு வித்ததுல எனக்கு ஒரு பெரிய ஷேர் கொடுத்துருக்காங்க, எனக்கு கல்யாணத்துல எனக்கு ஏகப்பட்ட மொய் வந்திருக்கு, அந்த மொய்யினுடைய அமௌண்ட் ஜாஸ்தியா இருக்கு, எனக்கு வருஷம் வருஷம் கட்ட முடியாது, நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன், எனக்கு நெக்ஸ்ட் 5 இயர்ஸ் எனக்கு இன்ஃப்ளோஸ் எப்படி இருக்குமே தெரியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, தயவு செஞ்சு அவங்க மட்டும், அதாவது அந்த ஒரு ஸ்மால் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் மட்டும்தான் சிங்கிள் பேக்கு போகணும். நிறைய பேர் வந்து ஒரு இன்சூரன்ஸ் எல்லாம் பத்தி பேசும்போது ஜென்ரலா பேங்கர்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்க 5 வருஷம் கட்டினீங்கன்னா வெறும் 3 லட்சமோ 4 லட்சமோ கட்டலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒரு ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு 30 இயர் ஒரு ஒர்க்கிங் உமன் எடுத்துக்கலாம். 30 இயர் ஒர்க்கிங் உமன் எடுத்துக்கலாம். அவங்க என்ன பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 60,000 ரூபாய் பிரீமியம் வருது, 58,839 வருது. இந்தியாவை பொறுத்தளவுக்கு என்ன பண்றாங்கன்னா ஒர்க்கிங் உமனுக்கு ஃபர்ஸ்ட் இயர்ல மட்டும் ஒரு 15% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. எல்லா கம்பெனியும் கொடுக்குறாங்கன்னா கிடையாது, ஒரு டாப் 2 இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போ என்ன ஆயிடுதுன்னா ஃபர்ஸ்ட் இயருக்கு 49,588 கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த 4 வருஷத்துக்கு 58,839 கொடுக்குறாங்க.
இப்போ இவங்க வந்து எவ்வளோ ப்ரீமியம் வந்து கட்டணும்?
இவங்க வந்து பிரீமியம் கிட்டத்தட்ட கட்ட வேண்டியது பார்த்தீங்கன்னா 60,000 வச்சுக்கலாம். 60 இன்ட்டு 4னா கிட்டத்தட்ட வந்து 2,40,000 பிளஸ் ஒரு 50,000 பார்த்தீங்கன்னா 2,90,000 வருது. இதே இவங்க ஒரு ஆனுவல் ஆப்ஷனுக்கு போறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த ஆனுவல் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14,000 ருபீஸ் வருது. இவங்களுக்கு ஒரு 30 இயர்ஸ் ஆகுது, இப்பதான் ஒர்க்கிங் உமனா இருக்காங்க. இவங்க வந்து அடுத்த ஒரு 30 இயர்ஸ்க்குள்ள ஒரு பெரிய பெரிய இம்பார்ட்டன்ட் கமிட்மெண்ட்ஸ்லாம் வரப்போகுது. அதாவது குழந்தையோட கல்யாணம், குழந்தையோட படிப்பு, இவங்களோட ரிட்டையர்மெண்ட் வந்து ஒரு 31 இயர்ஸ் இருக்கிறாங்கன்னா ஜென்ரலா இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த 14,000 ருபீஸ் நீங்க பே பண்றீங்க இன்டூ 31 டைம்ஸ் பே பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்க வந்து ஆனுவல் பே போறதா இருந்தா 14,000 போட்டு மல்டிப்ளைட் பை 31 பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 4,94,000 வருதுன்னு வச்சுக்கோங்க. 5 lakhs வருதுன்னா ஒரு இன்சூரன்ஸ் அட்வைசரா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு பேங்கரா இருக்கட்டும், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவா இருக்கட்டும், ஐசிஐசிஐ பேங்கா இருக்கட்டும், என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்க வந்து 5 பே பண்ணிட்டு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போயிடுங்க சார், நீங்க அதுல வந்து ஒரு 2,35,000 தான் கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப நம்ம யூசர்ஸ்க்காக நான் இப்ப என்ன பண்ணிருக்கேன்னா ஒரு சின்னதா ஒரு கால்குலேஷன் போட்டிருக்கேன். எது இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்னு சொல்லுவோம். ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்னா என்ன? இப்ப என்கிட்ட 1 லட்சம் ரூபாய் இருக்கு. அந்த 1 லட்சம் ரூபாயை வச்சு எனக்கு வந்து ஒரு 4 விதமான விஷயம் பண்ணலாம். ஒண்ணு வந்து என்ன பண்ணலாம், இந்த 1 லட்சத்தை வச்சு தங்கம் வாங்கலாம். இன்னைக்கு தங்கத்தை வாங்கி பீரோல வச்சிடலாம். இது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன், என்கிட்ட 1 லட்சம் ரூபாய் இருக்கு, அதை எடுத்துன்னு போய் ஒரு நிஃப்டி 50 அந்த ஃபண்ட்ல தூக்கி உள்ள போட்டு 1 லட்சம் ரூபாய் விற்கலாம். இது ரெண்டாவது ஆப்ஷன். மூணாவது ஆப்ஷன் என்ன, இந்த 1 லட்சம் ரூபாய் இருக்குன்னா ஒரு இன்சூரன்ஸ் பிரீமியம் கட்டலாம். இது வந்து மூணாவது ஆப்ஷன். நாலாவது ஆப்ஷன் என்ன, இந்த 1 லட்சம் ரூபாயை ஏன் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்ல கூட போடலாமே. அதாவது ஒரு டாடா குரூப் நிறுவனமா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு பிர்லா குரூப் நிறுவனமா இருக்கட்டும், அதுல ஒரு ஷேர் கூட, இல்ல நம்ம டிமார்ட் பத்தி எல்லாம் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கலாம், ஏதாவது டிமார்ட் வீடியோ கூட அந்த மாதிரி வாங்கி வைக்கலாம். எதுவுமே இல்லைன்னா ஒரு பிக்சட் டெபாசிட்ல போட்டு வைக்கலாம்ல. ஸோ அதனால ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இவங்க கட்டக்கூடிய அந்த 5 பே பிரீமியம் எடுத்து போட்டு நான் வந்து அசியூம் பண்ணிருக்கிறது வந்து வெறும் 10% தான் அசியூம் பண்றேன். அந்த 10% எடுத்து அசியூம் பண்ணாக்க இவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்னு சொல்லுவேன். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கக்கூடிய ஒரு 1.5 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ், 2 கோடி ரூபாய் இன்சூரன்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கட்டக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் பாத்தீங்கன்னா 45 லட்சம் ரூபாய், 45 lakhs for just for 5 year 5 pay பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னது. ஆனா இதே வந்து அவங்க ஆனுவல் பே பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனுவல் பேனா எவ்வளவு இருக்கும்? முதல் மாசம் முதல் வருஷத்துல ஒரு 14,000 தான் கட்டியிருப்பேன், ரெண்டாவது வருஷத்துல 14,000 கட்டுவேன். திடீர்னு எனக்கு ஏதாவது ஆச்சு, ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நான் கட்டணுங்கிற அவசியமும் கிடையாது. அதனுடைய ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் பாத்தீங்கன்னா வெறும் 27 லட்சம் தான். ஸோ நீங்க வந்து 5 பே கட்டும் போது என்ன ஆயிடுதுன்னா உங்களுக்கு பவர் ஆஃப் கம்பவுண்டிங்னு சொல்லுவோம். You are losing that power of compounding. என்ன ஆயிடுது, எல்லா பணத்தையும் அப்ஃப்ரண்டா கட்டுறீங்க.
சார், இப்போ இது வந்து பிஸ்னஸை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க, ஃபினான்ஷியல் மெத்தட்ஸ் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரிஞ்சவங்க வந்து பிளான் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இப்போ இன் ஜென்ரலாக வந்து இப்போ நீங்கள் பேங்கர்ஸை பற்றி சொன்னீங்க. இன் ஜென்ரலாக வந்து நம்ம பார்த்தோம்னா இப்போ டேர்ம் இன்சூரன்ஸை பொறுத்தவரையில் உங்கள்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வேகமாக ப்ரீமியம் கட்டி முடிச்சிருங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் 5 பே சொன்னீங்க. இப்போ 5 பே வந்து இப்போ நான் நல்ல ஒரு ஜாபில் இருக்கேன், ஒரு 5 லட்ச ரூபா தான் வந்து நான் ப்ரீமியம் வந்து பே பண்ணணும் அப்படின்றப்ப நான் வந்து எவ்ரி இயர் 1 lakh 1 lakh நான் கட்டி 5 lakhs வந்து நான் ப்ரீமியமை வந்து கட்டி முடிச்சிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு அதுதானே பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து காலம் ஃபுல்லாக வந்து பே பண்ணுறதுக்கும் வருஷம் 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 நான் வந்து பே பண்ணுறதுக்கும் நான் எனக்கு வந்து ஒரு 5 வருஷத்துல இந்த கமிட்மெண்ட்டை முடிச்சிட்டேன் அப்படின்னா நான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம்.
வருஷ வருஷம் 14,000 கட்டுறேன்.
அதுக்கு பிறகு நான் ஏர்ன் பண்ணுறதை வந்து நான் இது மாதிரி ஸ்மார்ட்டான முதலீடு திட்டங்களில் போடலாம். நான் ஏன் வந்து இந்த மாதிரி மந்த்லியோ இல்லை வந்து இயர்லி பேக்கோ போகணும்?
நான் ஜென்ரலா வந்து யார் யாருக்கெல்லாம் அந்த 5 பே கொடுப்பேன் அப்படிங்கிறத சொல்லுவேன். நீங்களே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டீங்க. நான் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு கார்பரேட் ஜாப்ல இருக்கேன். நான் 5 வருஷத்துக்கு அப்புறம் நான் வேலைக்கே போக மாட்டேன், வேலைக்கு போனா போக மாட்டேன்னு எனக்கே தெரியாது, என்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரியான நீங்க ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தா மட்டும்தான் 5 பேக்கு போகணும். எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ஆஃப் the people, அதாவது வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருந்தீங்க, நீங்க உங்க மேலே நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு உங்களால வந்து ஜாப் உங்களால கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க கண்டிப்பாக ஒரு ஆனுவல் பேக்கு போகலாம். அதே நேரத்துல இப்ப நான் வந்து ஒரு மூவி ப்ரொஃபஷனல் வச்சுக்கேன், நான் ஒரு சினிமால நடிச்சிட்டு இருக்கேன், நான் வந்து ஒரு ஹீரோயினா இருக்கேன். அப்ப என்ன ஆகுதுன்னா எனக்கு வந்து 10 இயர்ஸ் கழிச்சு எனக்கு வருமானம் வருமா, 20 இயர்ஸ் கழிச்சு எனக்கு வருமானம் வருமா, 30 இயர்ஸ் கழிச்சு எனக்கு வருமானம் வருமானு எனக்கு தெரியாது. இப்ப நான் வந்து ஐபிஎல் சீசன் நடந்துட்டு இருக்கு. இப்ப ரைட் now நான் வந்து ஒரு ஐபிஎல் மேட்ச்ல விளையாண்டுட்டு இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா சுரேஷ் ரெய்னா அப்படிங்கிறவரு விளையாடுறது கிடையாது நமக்கு தெரிஞ்சு. ராயுடு அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் விளையாடுறது கிடையாது. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்ததுனாக்கா நீங்க 31 இயர்ஸ்க்கு அவர் விளையாடுவாரான்னா விளையாட மாட்டார். ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு 5 பே பண்ணிட்டு போறது நல்லது. அதே மாதிரி நான் ஒரு பிசினஸ் நடத்துறேன்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி நடத்துறேன். ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பட்டாசு. இப்போ நான் வந்து ஒரு பட்டாசு விற்கலாம், நான் வந்து வந்து சீசனலான ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 5 வருஷம் கழிச்சு தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லுது, இனிமேல் வந்து எலக்ட்ரிக் பட்டாசு தான் வெடிக்கணும், நீங்க நார்மல் பட்டாசு வெடிக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு சட்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆயிடும்னாக்க, நான் சிவகாசியில வச்சுட்டு நான் வந்து பிசினஸ் பண்றேன் அப்படின்னா என்னோட பிசினஸ் இருக்குமா, எனக்கு லாபம் வருமா வராதா அப்படின்னு உங்களோட பிசினஸ் அட் ரிஸ்க் இருக்கு, என்னோட வேலையே என்னோட ரிஸ்க்ல இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நீங்க சொன்ன அந்த லிமிடெட் பே, அது 5 பேயா இருக்கட்டும் 10 பேயா இருக்கட்டும், அவங்க மட்டும் தான் எடுக்கணும். என்னை பொறுத்தளவு 80% ஆஃப் the people, 80% வந்து என்ன பண்ணணும்னா வெறும் ஆனுவல் ஆப்ஷன் போகணும், மந்த்லி ஆப்ஷன் போகக்கூடாது. நீங்க பிகினிங் ஆஃப் the கால்ல வந்து என்ன கேட்டீங்கன்னாக்கா மந்த்லி ஆப்ஷன் போட்டுமான்னு கேட்டீங்க. மந்த்லி ஆப்ஷன்ல போனீங்கன்னா மினிமம் 5% உங்ககிட்ட சர்வீஸ் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.